யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
கயல் இங்க எப்படி வந்தாங்க?
அனு, இப்படி பொறுமையா கேட்டா அவங்க கிட்ட இருந்து பதில் எப்படி வரும்? என் அக்காவை எதுக்காக கடத்திட்டு வந்து இங்க வச்சிருக்கீங்க? இப்ப பதில் சொல்ல போறீங்களா இல்ல போலீஸ கூப்பிடட்டுமா?
ஆதி சும்மா இரு, நான் தான் சொன்னேன்ல, கயல் முழுசா குணமடையட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு.
ஏங்க உங்களை தாங்க, எங்க அக்கா எப்படி இங்க வந்தாங்கன்னு கேட்டேன்.
ஆதி, நீங்க கோவப்படுறது நியாயம்தான். ஆனா நான் சொல்றத பொறுமையா கேளுங்க. ஹாஸ்பிட்டல்ல என்ன நடந்துச்சுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா ஒரு நாள் தீபிகா உங்க அக்காவை இங்க அழைச்சிட்டு வந்தாங்க. உங்க அக்கா வந்த நாள்ல இருந்து அசைவு இல்லாம இப்படிதான் இருக்காங்க. அவகிட்ட பேசும்போது தான் ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு. அவ பண்ண தவறான ட்ரீட்மெண்டால தான் உங்க அக்கா இந்த நிலைமையில இருக்காங்க. இதனால ஹாஸ்பிட்டல் ரெபுடேஷன் கெட்டு போயிருங்கிறதுக்காக தான் கயல் இறந்ததா உங்க எல்லாரையும் நம்ப வச்சுட்டா.
அதுதான் எப்படின்னு கேக்குறேன்.
பணம் இருந்தா எதை வேணாலும் பண்ணலாம் ஆதி. கயலுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டதும் பயத்துல செல்வாவை கூப்பிட்டுருக்கா. அவன் தான் இந்த மாதிரி ஐடியா கொடுத்துருக்கான். ஒரு டெட் பாடிக்கு கயலோட ஃபேஸை ஃபேஸ் சிலிக்கான் மாஸ்க் மூலமா ரெடி பண்ணிருக்காங்க. அது இந்நேரம் அணுவுக்கே தெரிய வந்திருக்குமே.
தெரியும், ரீபோஸ்ட்மார்ட்டம்ல அந்த விஷயம் தெரிய வந்திருக்கு.
சரி, உங்க தங்கச்சி இப்படி பண்ணா நீங்களாவது உண்மையை சொல்லிருக்கலாம்ல. இவ்வளவு நாள் இங்க எங்க அக்காவை மறைச்சு வச்சிருக்கீங்க.
இந்த விஷயத்துல நான் அவளுக்கு எதிராக இருந்தா அவ என்னையே கொல்ல கூட தயங்க மாட்டா. இந்த பாசம் நேசம் இதெல்லாம் அவளுக்கு முக்கியமே இல்ல. அவளை பொறுத்த வரைக்கும் அந்த ஹாஸ்பிட்டல் நம்பர் 1 பொசிஷன்ல இருக்கணும். அதுக்கு தான் இவ்வளவும் போராடுறா.
ஓ, அதுக்காக ஒரு பேஷண்டோட உயிரோட விளையாடுவீங்களா நீங்க? தப்பு பண்றவனை விட தப்புக்கு துணையா இருக்கான் பாருங்க, அவனுக்கும் தண்டனை அதிகமா கொடுக்கணும்.
இந்த கேஸோட முடிவுல தண்டனை எனக்கும் கிடைக்கும் தெரியும் ஆதி. இருந்தாலும் என் தங்கச்சிக்காக தான் இவ்வளோ நாள் மறைச்சிட்டு இருந்தேன். ஆனா கிருஷ்ணா உங்க அக்கா மேல வச்சிருக்கிற பாசத்தை பார்த்து தான் என் மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுச்சு. பொண்டாட்டி இறந்ததும் 10 நாள் அழுதுட்டு அடுத்த ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு புது மாப்பிள்ளை மாதிரி ரெடி ஆயிடுறாங்க. இந்த மாதிரி ஆம்பளைங்களும் இருக்காங்க. ஆனா கிருஷ்ணா அப்படி இல்ல. கயலோட நினைப்புலயே வாழ்ந்துடலான்னு முடிவெடுத்திருக்காரு. அவங்க இடத்துல வேற யாரும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கோபத்தை கவசமா பயன்படுத்தி யாரையுமே நெருங்க விடாம பண்றாரு. அந்த மனுஷனுக்காக தான் திரும்பவும் கயலை நல்லபடியா உங்ககிட்டயே ஒப்படைக்கணும்னு நினைச்சேன். இந்த வீடு முழுக்க சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருந்தா அதனால யார் வந்து போனாலும் அவளுக்கு உடனே தெரிஞ்சிரும்.
என்ன சொல்றீங்க? இப்போ நாங்க எல்லாரும் வந்திருக்கிறது கேமரால ரெஜிஸ்டர் ஆயிருமே.
இல்ல இல்ல, நான் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். இதனால இப்ப யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது.
நீங்க செஞ்ச தப்ப திருத்திக்கணும்னு நினைச்சிருந்திருக்கலாம். ஆனா இத்தனை நாள் எங்க அக்கா இல்லைங்கிற ஏக்கத்துல நான் எத்தனை நாள் அழுதுருப்பேன் தெரியுமா? என் மாம்சு எத்தனை நாள் தனியா பைத்தியம் மாதிரி புலம்பிட்டு இருந்தாரு. சூர்யா சின்ன குழந்தை, அவன் அம்மாவோட பாசத்துக்கு ஏங்கிட்டு இருந்தான். அந்த கண்ணீருக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லியே ஆகணும்.
இவங்க மேல நீ கோவப்படுறதுல அர்த்தமே இல்ல. இந்த அளவுக்கு துணிஞ்சு நமக்கு ஹெல்ப் பண்றாங்களேன்னு சந்தோஷப்பட்டுக்கோ. அவங்க நினைச்சிருந்தா இதை கடைசி வரைக்கும் மறைச்சிட்டே இருந்திருக்க முடியும். அவங்க உதவி செஞ்சனாலதான் நம்ம கையில கண்டுபிடிக்க முடிஞ்சது.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. அஜய் நினைச்சிருந்தா இந்த கேஸை ஈஸியா கண்டுபிடிச்சிருப்பான்.
இத்தனை நாள் அவரும் தான் ட்ரை பண்ணாரு. ஏன் கல்பனா மேடமை இந்த வீட்டுக்குள்ளேயே அனுப்புனாரு. ஆனாலும் அவரால் கண்டுபிடிக்க முடியல. இவங்க ஹெல்ப் பண்ணாம இருந்திருந்தா கயல் நமக்கு கிடைச்சிருக்க மாட்டாங்க.
இப்ப அதுக்கு என்ன பண்ணணுங்கிற? இவங்களுக்கு பாராட்டு விழா நடத்திடலாமா?
டேய் அதெல்லாம் வேணாம்டா. நீ முதல்ல கோவப்படுறதை நிறுத்து. இவங்க மேல கோவப்படுறதுல எந்த அர்த்தமும் இல்லைன்னு சொல்ல வரேன். கயல் இப்போ குணமாகணும், அவ்வளவுதான். அதுக்கு மட்டும் என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். தீபிகா எப்போ திரும்ப வருவாங்க?
1 வீக்ல அவ திரும்பி வந்துருவா. அதுக்குள்ள நீங்க கையில சரி பண்ணி ஆகணும்.
1 வீக்ல அவங்கள குணப்படுத்த முடியுமான்னு எனக்கு தெரியல. இன்னும் கொஞ்சம் டைம் வேணும். யூஎஸ்ல இருந்து அவங்க திரும்பி வரக்கூடாது. அதுக்கு உன்னால ஏதாவது பண்ண முடிஞ்சா பண்ணு.
பண்றேன். நிரந்தரமா அவங்க இங்க வர முடியாத அளவுக்கு பண்றேன். நீ உயிரோட இருக்குக்கா. இது தெரியாம உனக்கு போட்டோ மாட்டி இத்தனை நாளா மாலை போட்டுட்டு இருந்திருக்கோம். இதுக்கப்புறம் இந்த போட்டோ இங்க இருக்கக்கூடாது. பெர்சி,
என்னங்க?
இதுக்கப்புறம் இந்த போட்டோ இங்க இருக்க வேண்டாம்.
கையில நீ உயிரோட தான் இருக்காங்களா?
ஆமா பெர்சி, அக்கா உயிரோட தான் இருக்கா. நான் உங்ககிட்ட சொன்னேன்ல.
ஆனா என்னாலதான் இதை நம்ப முடியல. நம்ம கண்ணு முன்னாடி தானே எல்லாமே நடந்துச்சு. ஒருவேளை அந்த பொண்ணு நம்ம கையலணி மாதிரி இருக்கிற வேற பொண்ணா கூட இருக்கலாம்ல.
இது கையில அக்கா தான். நான் விசாரிச்சுட்டு தான் சொல்றேன். இந்த போட்டோ இனிமே இங்க இருக்க வேண்டாம், எடுத்துரு.
உண்மையாவே அது கையலணி தானா?
ஆமாடி,
ஏங்க நமக்கு மட்டும் இப்படி? உயிரோடு இருக்கிறவங்க இறந்துதான் நினைச்சிட்டு இருந்திருக்கோம். அங்க அப்படி என்னதான் நடந்துச்சு? அதுக்கு மட்டும் விட தெரியவே மாட்டேங்குது.
அது மட்டும் தாண்டி என்ன தெரியல. அது தெரிஞ்சிருந்தா இந்நேரம் கேஸ் க்ளோஸ் ஆயிருக்கும். அக்காவுக்கு உடம்பு சரியானதும் இங்கே கூட்டிட்டு வந்துடலாம். இதை எடுத்துட்டு உள்ள போ.
எடுத்துட்டு போறேன்.
ஹாய் மச்சான். டேய், உனக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? என்னோட ஆபீஸ்ல ஒரு மேனேஜர் மண்டே இருக்கான். அவன்கிட்ட பர்மிஷன் கேட்டா கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டான். போடா, நீயும் வேண்டாம் உன் வேலையும் வேண்டாம்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன்ல. அட பாவி, வேலையை விட்டுட்டு வந்துட்டியா? மச்சான் வேலையை தானே விட்டேன். நீ யாரு? நீ யாருடா? என் நண்பன். உனக்காக என் உயிரை கூட கொடுப்பேன்டா. நீ உயிரெல்லாம் கொடுக்க வேண்டாம், யூஎஸ் கிளம்பு. யூஎஸ்ஆ? என்ன மச்சான் என்ன பொசுக்குன்னு யூஎஸ் கிளம்ப சொல்ற? டேய், எல்லாம் காரணமாதான். நான் சொல்றத அப்படியே பண்ணணும். சொல்லு மச்சான், பண்ணிடலாம். பிரிக்கிறது சேர்க்கறது எல்லா வேலையும் எனக்கு அத்துப்படி. உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் டிவோர்ஸ் வாங்கி கொடுக்கணுமா? உடனே வாங்கி கொடுத்துருவேன். டேய், உன்னை கூப்பிட்டதுக்கு என் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டுட்டு போயிடாத. டாக்டர் தீபிகா அவங்க ஃபியான்சியும் யூஎஸ் போயிருக்காங்க. யாரா மச்சான் அது? ஃபிகர் நல்லா இருக்குமா இருக்காதா? அது கொஞ்சம் சுமாரான மூஞ்சி தான். ஆனா அதோட அக்கா கொஞ்சம் அழகா இருப்பாங்க. நம்ம காலேஜ்ல தான் பிரின்சிபலா ஜாயின் பண்ணிருக்காங்க. ஓ, அப்ப தங்கச்சியை விட்டுட்டு அக்காவை பார்க்கலாங்கிற. அவங்க கொஞ்சம் பாக்குற மாதிரி அழகா தான் இருப்பாங்க.
ஹாய்.
பெர்சி, நீ எப்பமா வந்த?
தங்கச்சியை விட அக்கா சூப்பரா இருப்பாங்கன்னு வர்ணிச்சிட்டு இருந்தீங்களா? அப்பவே வந்துட்டேன்.
ஏய், அது அது இவன் கேட்டானேன்னு சும்மா சொன்னேன்.
ஐயோ, நீ சும்மா சொல்ல மாட்ட. உன் மனசுல இருக்கிறதா வாயில வருது.
ஐயோ செல்லம், அப்படிலாம் இல்ல.
நம்பிட்டேன்.
ஏம்மா தங்கச்சி, உங்க ரெண்டு பேர் சண்டையை அப்புறமா வச்சுக்கோங்க. இப்ப எனக்கு என்ன வேலை அதை மட்டும் சொல்லுங்க.
தீபிகாவும் அவங்களோட ஃபியான்சியும் யூஎஸ் போயிருக்காங்க. அவங்க கூடயே நீ டிராவல் பண்ணணும். மச்சான், அந்த ஆள் ஃபியான்சிங்கிற, நான் எப்படி அவங்க கூட டிராவல் பண்ண முடியும்? சீ, தப்பா இருக்காது? ஏய் அறிவு கெட்டவனே, ஒரு கைடு மாதிரி அவங்கள நம்ப வச்சு நீ அவங்க கூடயே இருக்கணும். அவங்க யூஎஸ் விட்டு திரும்ப இந்தியா வரக்கூடாது. என்ன, யூஎஸ் விட்டு இந்தியா வரக்கூடாதா? ஆமாடா, போன்ல சொன்னேன்ல, என்னோட கையிலக்கா சரியாகிற வரைக்கும் அவங்க யூஎஸ் விட்டு இந்தியா வரக்கூடாது. ஃபிளைட் டிக்கெட் கூட புக் பண்ணிட்டேன். நீ அவங்கள தடுத்து வச்சா மட்டும் போதும். டேய், அது எப்படிடா பண்ண முடியும்? நான் சொல்றதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோ. நீ யூஎஸ் கிளம்பு. மிச்ச பிளான் எல்லாம் நான் போன்ல சொல்றேன். சரிடா, நான் கிளம்புறேன். நீயே ஃப்ரீயா டிக்கெட்லாம் போட்டு என்னை வழி அனுப்பி வைக்கிற. யூஎஸ்ஸையும் நான் பார்த்ததே இல்லை, ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடுறேன். டேய் டேய் டேய், நீ ஒன்றும் பிக்னிக் போகல. ஒழுங்கா நான் சொல்ற மாதிரி அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்கள திரும்ப இந்தியா வரவிடாம தடுக்கணும். மச்சான், அதெல்லாம் பக்காவா பண்ணிடுறேன். இந்த முத்துவ நம்பினோர் கைவிடப்படார். சரிடா மச்சான், நீ இப்படி வேற சொல்லிட்ட. பேக்கிங்லாம் நிறைய பண்ண வேண்டியது இருக்கு. நான் கிளம்புறேன். பேக் பண்ணிட்டு சொல்லு. ஏர்போர்ட் வந்து நானே ட்ராப் பண்ணிடுறேன். டேய் டேய், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா, நீலாம் வர வேண்டாம். நாங்க போனதும் பிளான் என்னன்னு மட்டும் சொல்லு, நான் கவனிச்சுக்கிறேன். நீ போயிட்டு கால் பண்ணு, நான் சொல்றேன்.
இந்த ஆரஞ்சு மண்டையை நம்ம லவ் விஷயத்துல ஏகப்பட்ட சொதப்பு சொதப்புனா, இதுல இவனை நம்பி யூஎஸ் அனுப்பியிருக்கீங்க, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா?
அதெல்லாம் ஆகும் செல்லம், நான் பக்காவா பிளான் போட்டு தான் அவனை அனுப்புறேன்.
ம் சரி மச்சான், எதுவா இருந்தாலும் பார்த்து கேர்ஃபுல்லா பண்ணுங்க. அண்ணி வீட்டுக்கு வரணும், குணமாயி நல்லபடியா.
அக்கா இங்க வரும்போது முழுசா குணமாயி தான் வருவா.
இதுக்கப்புறம் கயலுக்கு நான் கொடுக்குற மெடிசன்ஸ் மட்டும்தான் கொடுக்கணும். தீபிகா கொடுத்த எதையுமே நீங்க அகைன் கொடுக்கவே கூடாது. கயலை இனிமே நான் பாத்துக்கிறேன்.
ம் சரிங்க டாக்டர், இவங்க சீக்கிரம் குணமடைஞ்சாலே போதும்.
ஒரு 2 டேஸ் தான், நிச்சயமா இவங்க கிட்ட ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். கிருஷ்ணாவும் சூர்யாவும் பக்கத்துல இருந்தா இவங்க சீக்கிரமாவே குணமடைஞ்சிருவாங்க.
அது எனக்கும் தெரியும், அதனால தான் கிருஷ்ணாவை இவங்களை மீட் பண்ண வச்சேன்.
இவங்களுக்கு சுயநினைவு வந்து இவங்க ஏதாவது பேச ட்ரை பண்ணாங்கன்னா எனக்கு உடனே கால் பண்ணுங்க. இவங்க கிட்ட பழைய விஷயத்த ஃபோர்ஸபிளா பேசி அவங்களுக்கு அவங்க யாருன்னு புரிய வைக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நினைவுகளை திருப்பி வர வைக்க முடியும். அதனால எந்த இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சாலும் உடனே எனக்கு கால் பண்ணிருங்க.
ம் சரிங்க அனு.
Rajesh sir super. Madam இருந்திருந்தா கூட இந்த டீலை இவ்வளவு பர்ஃபெக்டா முடிச்சிருக்க மாட்டாங்க. உங்க ஒய்ஃப் வந்ததுக்கு அப்புறம் நீங்க நல்லாவே சேஞ்ச் ஆயிட்டீங்க. Thanks. சரி, அம்மா எங்க? இன்னைக்கு ஆஃபீஸ் வரல? அம்மா உங்ககிட்ட பேசினா மூஞ்சில் அடிச்ச மாதிரி என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லி விரட்டுறீங்க. வரலன்னா ஏன் வரலன்னு விசாரிக்கிறீங்க. உங்களை என்னால புரிஞ்சுக்கவே முடியல சார். அவங்க மேல எனக்கு கோவமோ வருத்தமோ இல்ல. ஆர்த்தி விஷயத்துல அவங்க கொஞ்சம் மாறணும், அதுக்காக தான் இப்படி நடந்துட்டு இருக்கேன். அம்மா வரலையா? மேடம் மார்னிங்கே வரமாட்டேன்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நான் வேணா ஃபோன் பண்ணி நீங்க கூப்பிட்டதை சொல்லி கூப்பிடவா? இல்ல இல்ல, அதெல்லாம் எதுவும் வேண்டாம். நீ உன் வேலையை பாரு, நான் பாத்துக்கிறேன். அம்மா எதுக்காக வரல? ரெண்டு வார்த்தை வந்து கோவமா கத்திட்டு போனா கூட மனசுக்கு திருப்தியா இருக்கும். இன்னைக்கு வரலன்னு தெரிஞ்சதும் மனசு தேடுதே. ராஜேஷ், அதுக்காகலாம் உன் மனசை மாத்திக்காத. இது கூட ஒரு பிளானா இருக்கலாம். கொஞ்சம் உஷாராவே இரு. சார், உங்களை பார்க்க மேடம் வந்திருக்காங்க. யாரு? அம்மாவா? இவ்வளவு நேரம் அவங்க மேல கோவம் இல்ல வருத்தம் இல்ல நான் சொன்னதெல்லாம் அவங்க கிட்ட சொல்லி உளறிடாத. பெரிய மேடம் இல்ல சார், சின்ன மேடம்.
என்னது சின்ன மேடமா? ஆமா சார், சின்ன மேடம் தான், ரொம்ப சின்னதாவும் இருக்காங்க. டேய் யார் சொல்ற நீ? அதான் சார் உங்க ஒய்ஃப் ஆர்த்தி மேடம் தான். அடிங்க, ஏன் முன்னாடி என் ஒய்ஃபை கிண்டலா பண்ற? என்ன சார் பண்றது, அவங்கள பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு வருது. பாக்குறதுக்கு குட்டியா இருக்காங்களா அதான். இப்ப அவங்கள உள்ள வர சொல்லவா வேண்டாமா? ம், வர சொல்லு.
ஹாய்.
வா ஆர்த்தி.
எப்பவும் சிரிச்சுட்டே இருப்பீங்க, இன்னைக்கு முகம் இப்படி டல்லா இருக்கு.
மேடம் அதை நான் சொல்றேன். எப்பவும் பெரிய மேடம் வந்து தம்பி என்கிட்ட பேசுப்பான்னு கெஞ்சி அழுதுட்டே இருப்பாங்க. சாரும் வெறுப்பாகி திட்டிட்டே இருப்பாரு. இன்னைக்கு மேடம் வரல, அதான் சார் மூஞ்சில லைட் ஃபியூஸ் போயிருக்கு. சொல்ல போனா இன்னைக்கு சார் ரொம்ப ஹாப்பியா இருக்கணும், ஆனா சேடா இருக்காரு. மேடம் நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, சார் நீங்க வந்ததுல இருந்து ரொம்பவே மாறிட்டாரு. இன்னைக்கு இவரோட திறமையால கம்பெனிக்கு ஒரு டீல் கிடைச்சிருக்கு. மேடம் இருந்திருந்தா கூட முடிச்சிருப்பாங்களான்னு தெரியல. ஆனா சார் கரெக்டா பேசி பினிஷ் பண்ணிட்டாரு. ஆனா பாருங்க, எந்த சந்தோஷமும் இல்லாம இருக்காரு.
சரி நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
மேடம் அப்புறம் உங்ககிட்ட ஒரு சஜஷன் சொல்லவா?
என்ன?
நீங்க ஏற்கனவே குட்டியா இருக்கீங்க, இதுல இப்படி சுடிதார்லாம் போட்டா ஏதோ ஸ்கூல் படிக்கிற பாப்பா மாதிரி இருக்கு. அதனால ஆபீஸ் வரும்போது சாரி கட்டிட்டு வாங்க.
டேய் போடா. இங்க என்ன நடக்குதுங்க?
அவன் சொன்னதெல்லாம் நீ கேட்டல, அப்புறம் என்ன திரும்பவும் என்கிட்ட கேக்குறா?
ஆன்ட்டி கிட்ட எதுக்காக பேசாம இருக்கீங்க? நீங்க எப்பவும் போல பேசுங்க.
முடியாது ஆர்த்தி, அம்மா கிட்ட பேசாம இருக்கிறது எனக்கும் வருத்தமா தான் இருக்கு. ஆனா என்னால திரும்ப பேச முடியாது. உன் மூஞ்சியில ஆசிட் அடிக்கிற அளவுக்கு போயிருக்காங்க. எந்த அளவுக்கு உன் மேல கோவமா இருந்திருப்பாங்க. என்னால அவங்கள மன்னிக்க முடியாது. உன்னை என்னைக்கு அந்த வீட்டுக்குள்ள அவங்க ஏத்துக்கிறாங்களோ அன்னைக்குதான் நானும் அவங்க கிட்ட பேசுவேன்.
ஏங்க, நான் உங்களை இதுக்கு முன்னாடியே பார்க்க வந்திருக்கணும். என்னோட தப்பு தான். ஆன்ட்டி மேல எந்த தப்புமே இல்ல. இத ஆன்ட்டி பண்ணல, இத ராஜேஸ்வரி ஆன்ட்டி தான் பண்ணிருக்காங்க. அத்தை மேல எந்த தப்புமே இல்ல.
அவங்கள யூஸ் பண்ணி அம்மா தான் இதை செஞ்சிருக்காங்க. அன்னைக்கு யுவன் தான் சொன்னானே.
ஆன்ட்டி மருமகளை எப்படி வெளியே அனுப்பணும்னு அவங்க கிட்ட ஐடியா கேட்டது உண்மைதான். ஆனா ஆசிட் அடிக்கிற பிளான ஆன்ட்டி பண்ணல. இத பண்ணது ராஜேஸ்வரி தான். அவங்க பண்ணி ஆன்ட்டி மேல பழிய போடலாம்னு நினைச்சிருக்காங்க.
என்ன சொல்ற ஆர்த்தினி?
ஆமாங்க, இது தெரியாம ஆன்ட்டியை நீங்க தண்டிச்சிட்டு இருக்கீங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் இது கல்யாணம் பண்ற ஏஜ் இல்லைல்ல, அதனாலதான் அண்ணன் என்ன உங்க வீட்டுக்கு அனுப்பாம வச்சிருக்கு. என்னோட படிப்பு முடிஞ்சதும் உங்க கூட சேர்த்து வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கு.
நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமாங்க, நான் எதுக்காக போய் சொல்ல போறேன்? ஆன்ட்டி மேல எந்த தப்பும் இல்ல. நீங்க எப்பவும் போல பேசுங்க.
அம்மா இதை செய்யலதான், ஆனா உன்னை விரட்டுறதுக்காக இந்த ஐடியாவை கேட்டது அம்மா தானே. அதனால தானே அவங்க உன் மேல ஆசிட் வீச ட்ரை பண்ணாங்க. அம்மாவோட மனசு மாறி உன்னை ஏத்துக்கிற வரைக்கும் நான் இங்க இப்படிதான் இருக்க போறேன். என்னால அம்மா கிட்ட பேச முடியாது. நான் இப்படி இருந்தா நிச்சயமா அம்மாவோட மனசு மாறும். அவங்களே உன்னை மருமகளா ஏத்துக்கிட்டு உன்னை வீட்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. கொஞ்ச நாள் மட்டும் எனக்கு டைம் கொடு.
அவங்க கிட்ட பேசி புரிய வைக்க ட்ரை பண்ணுங்க. இப்படி நீங்க பேசாம இருந்தா அவங்க மனசு கஷ்டப்படும்ல.
அம்மா மனசு கஷ்டப்படும் தான், ஆனா எனக்கு இதை விட்டா வேற வழி தெரியல. அம்மாவுக்கு நீ எனக்கு எவ்வளவு முக்கியங்கிறதும் தெரியணும். அதனால கொஞ்ச நாள் இப்படி இருக்கிறதா நல்லதுன்னு தோணுது.
ம் சரி. ஆனா ஆன்ட்டியை ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க, பாவம்.
சரி, நான் பாத்துக்கிறேன். ஆமா, இன்னைக்கு என்ன ஆபீஸ் பக்கம் காலேஜ் போகல?
இன்னைக்கு எனக்கு லீவுங்க.
ஓ, இன்னைக்கு சாட்டர்டேல?
ம்.
சரி, வந்ததுல இருந்து ஏன் நின்னுட்டே இருக்க? உட்காரு.
இல்ல இல்ல பரவாயில்ல இருக்கட்டும். உங்களை பார்த்து பேசணும்னு தோணுது, பேசிட்டேன். இதுக்கப்புறம் இங்க என்ன வேலை, நான் கிளம்புறேன்.
ம், சரிடாமா, பார்த்து போயிட்டு வா. நீ போய்க்கிறியா இல்ல நான் கொண்டு வந்து விடட்டுமா?
வந்த எனக்கு போய்க்கவும் தெரியும்.
வாயாடி, உன்னை விட்டா நீ ஊரே வித்துருவ.
ஆமா ஆமா. அப்புறம் கங்க்ராச்சுலேஷன். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய டீல் கிடைச்சு நீங்க இன்னும் மேல மேல போக வாழ்த்துக்கள்.
Thank you.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ம். ஓய் குட்டிச்சி,
ம், பாரா.
Love you.
அப்புறம்?
அப்புறம் என்ன?
இல்ல, யூஸ்வலா லவர்ஸ் லவ் you சொல்லிட்டு அடுத்து ஒண்ணு கேட்பாங்களே.
ஏய், அது நீ படிப்புலாம் முடி, அதுக்கப்புறம் அதெல்லாம் பாத்துக்கலாம்.
ஆஹா, சரி, நீங்க கொடுக்காட்டி என்ன, நான் கொடுக்குறேன். கேட்ச் பண்ணிக்கோங்க.
வாளு போடி. ஏய் பொண்டாட்டி, நான் இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? கயல் கிடைச்சாச்சு. அனு இப்பதான் கால் பண்ணாங்க. கேஸ் ஒரு வழியா முடிஞ்சிருச்சு.
ஏங்க உண்மையாவா சொல்றீங்க? கயல் கிடைச்சாச்சா?
ஆமாடி, கயல் கிடைச்சாச்சு. உன்னை அப்படியே அள்ளி தூக்கி சுத்தன்னு போல இருக்கு.
ஐயோ, அப்படி ஏதோ ஆர்வ கோளாறுல பண்ணி தொலைஞ்சிடாத. வீட்ல எல்லாரும் இருக்காங்க.
அவங்க கிடக்குறாங்க, அவங்களா இருந்தா எனக்கு என்ன? நான் இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? தியா, இது வரைக்கும் நான் எடுத்த கேஸ்லயே என்னை இவ்வளவு இழுத்தடிச்சது இது மட்டும்தான். எனக்கு இது பினிஷ்ட் ஆயிருச்சுன்னு தெரிஞ்சதும் அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஆனா என்ன, கயல் குணமடைகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனா கேஸ் ஓவர்.
ஏங்க கயல் கிடைச்சாச்சு, அதெல்லாம் ஓகே தான். இதெல்லாம் இவங்க எப்படி சேஞ்ச் பண்ணாங்க? அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்குள்ள அன்னைக்கு எக்ஸாக்டா என்ன நடந்துச்சுங்கிறத எப்படி தெரிஞ்சுக்க போறீங்க?
கேஸ் ஆரம்பிக்கும் போது கயல் உயிரோட இருக்காங்களா இல்லையாங்கிறதே குழப்பமா தான் இருந்துச்சு. போக போக கயல் உயிரோட இருக்காங்கன்னு தெரிஞ்சதும் என்னோட பயம், நம்ம கேஸை நெருங்க நெருங்க கயலுக்கு ஏதாவது ஆயிருமோங்கிற பயம் தான் அதிகமா இருந்துச்சு. அதனாலதான் சீக்கிரமா கேஸை முடிக்க முடியாம அப்படியே பெண்டிங்ல வச்சிருந்தேன். இதுக்கப்புறம் எதுக்குமே பயப்பட தேவையில்லை. அவங்க வாயில இருந்தே உண்மையை வெளிவர வைக்கிறேன்.
சூப்பருங்க, ஒரு வழியா இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன?
அடுத்து என்ன, நம்ம கல்யாணம் தான்.
ஆஹா, அப்படியா?
ஆமாடி பொண்டாட்டி.
என்னது பொண்டாட்டியா?
ஆமாடி பொண்டாட்டி, இன்னைக்கு சாரில ரொம்ப அழகா இருக்கா. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ரிஹர்சல் பார்க்கலாமா? அடப்பாவி, சரியான கேடிடி இவன். கல்யாணத்துக்கு முன்னாடி ரிஹர்சல் பாக்குறானா?
என்ன உங்க தம்பி உங்களை மாதிரி தானே இருப்பாரு? ஐயோ, உன்னை கொன்றுவேன். ஆள பாராள.
ஏ பொண்டாட்டி, உண்மையாவே அழகா இருக்கடி. இந்த வீட்டுல உள்ளவங்களுக்குலாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கான்னு பாரு.
யாரு சொல்றீங்க?
அதாண்டி என் கூட பிறந்திருக்கானே என் அண்ணன்.
ஏன் அவருக்கு என்ன?
அந்த ஆள் பேருக்கு தான் டாக்டர், ஆனா அறிவு சுத்தமா கிடையாது.
ஏங்க எதுவா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. பின்னாடி பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்புறம் என்ன கேட்க கூடாது.
அதெல்லாம் பிரச்சனையாகாது. அப்படி பிரச்சனையானாலும் பாத்துக்கலாம்.
அப்புறம் உங்க இஷ்டம். நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அந்த ஆளுக்கு ஆள் தான் வளர்ந்திருக்காரே தவிர அறிவு சுத்தமா கிடையாது. தம்பி காதலிச்சிட்டு இருக்கானே, வயசு வேற கூடிக்கிட்டே இருக்கேன், அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைப்போன்னு தோணுதா அவருக்கு? சரியான மாங்கா மடையன், காலம் போன காலத்துல அவன் வேணா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். ஆனா எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறான்.
ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க. அவர் பாவம், அவருக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
தெரியணும்டி, படிச்சிருக்கான்ல.
சரி விடுங்க, அவர் என்ன பண்ணுவார் பாவம். ஆமா அவர்தான் இப்படி. உங்க அண்ணிக்கிட்ட சொல்லலாம்ல, அவங்க நம்ம ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. என்னை இங்க அழைச்சிட்டு வந்தது கூட உங்க அண்ணி தானே? ஏங்க இப்ப என் கொழுந்தனார் எப்படி என்ன புகழ போறாரு மட்டும் பாருங்க. உங்க அண்ணி கிட்ட பேசலாம்ல.
எங்க அண்ணி கொஞ்சம் நல்லவங்க தான், ஆனா சரியான விஷப்பாட்டல். என் மனசுல இருக்கிற பாரமே குறைஞ்சு போச்சு.
ஐயோ கொன்றுவேன். விஷ பாட்டிலா? அட என்னங்க அப்படி சொல்றீங்க? ஐயோ பாவம்.
ஐயோ பாவம்னு நம்ம கொஞ்சம் கண்ண சொந்தமே ஆளையே தூக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஆளுதான் எங்க அண்ணி. எங்க நீ எங்க அம்மாவோட ஃபேவரட் மருமகள் ஆயிடுங்கிற பயத்திலேயே நம்ம ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் நடக்க விட மாட்டாங்க.
அட பாவி, உனக்காக அவளை என்னென்னமோ சொல்லி இங்க கூட்டிட்டு வந்தல, என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
செல்லக்குட்டி, நான் வேணா எடுத்துட்டு வரட்டுமா?
சரி அவங்கள விடுங்க. அதான் அம்மா அப்பா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட பேசி. அம்மாடி நித்யா, இது என்ன நம்ம கூப்பிட கூப்பிட அதுக்கு ரெண்டு வாய் பார்த்துட்டு நிக்குது. ஏங்க சொல்லுங்க, அத்தைய பத்தி ஏதோ சொல்ல வந்தீங்க?
வீட்டுக்கு பெரியவங்க, அவங்களுக்கு இதெல்லாம் நம்ம சொல்லணுமா? சின்னஞ்சிறுசுக்கு ஆசைப்படுதே, சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி வச்சு ஒரு பேரம் பேத்தி எடுப்போம்னு தோணுது அவங்களுக்கு. பெரிய பேத்தியை வச்சு கொஞ்சறதுக்கே அவங்களுக்கு நேரம் சரியா இருக்கு. இதெல்லாம் எங்க இருந்து யோசிக்க போறாங்க?
சோ இப்ப என்னதான் சொல்ல வரீங்க? உங்க குடும்பம் உங்களை பத்தி யோசிக்க மாட்டேங்குது.
அப்படி சொல்லிட முடியாது. இருந்தாலும் நம்ம கல்யாணத்தை பத்தி கொஞ்சம் அவங்க யோசிக்கலாம். அவங்க யோசிக்கலைன்னா நம்ம வேற முடிவு எடுத்துக்கலாம்.
என்ன முடிவு?
அதாண்டி கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ரிஹர்சல் பாத்துருவோமா? ஏய், உன்னை தாண்டி பதில் சொல்லு. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ரிஹர்சல் பாத்துருவோமா?
எனக்கும் ஓகே தான். ஆனா உங்க அண்ணன் அண்ணி அம்மா என்ன நினைப்பாங்க?
அவங்க என்ன நினைச்சா எனக்கு என்ன? உனக்கு ஓகேன்னா சொல்லு.
அதான் என் கொழுந்தனார் கேக்குறாருல, பதில் சொல்லுதியா?
அண்ணி எப்ப வந்தீங்க?
நீங்க விஷ பாட்டில்னு புகழ்ந்தீங்கல்ல, அப்பவே வந்துட்டேன்.
அப்பவே வா. அது அது வந்து அண்ணி சும்மா. அம்மா
எப்படி எப்படி காலகாலத்துல கல்யாணத்தை பண்ணி வச்சு பேரம் பேத்தி எடுக்கணும்னு தோண மாட்டேங்குது.
அம்மா சும்மா.
டேய் டேய் டேய், உன் தங்கச்சி கல்யாணம் முடியட்டும், அடுத்து உனக்கு தான். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
நான் ரொம்ப பொறுமையா தான் இருக்கேன். இவதான் அதான் பார்த்தோமே உங்க பொறுமைய.
எப்படி எப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி ரிஹர்சல் பார்க்கலாமா?
ஓ மனமே போச்சு. ஏண்டி இவங்கெல்லாம் வந்திருக்காங்கன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன்.
நான் தான் சொன்னேனே, ஓவரா பேசாதீங்க, பின்னாடி பிரச்சனை ஆயிரும்னு.
அடி பாவி, அப்படி சொன்னதுக்கு அண்ணன் அண்ணி அம்மா நிக்கிறாங்கன்னு சொல்லிருக்கலாம்ல. வேணும்னே என்ன மாட்டி விட்டுருக்கேன்.
சும்மா என்டர்டைன்மெண்ட்.